வணக்கம், டபிள்யூ ஃப்ரெஷ் ஆர்ஓ. இன்றைக்கி ஒரு வாட்டர் பியூரிஃபையர் சர்வீஸில் வாட்டர் பியூரிஃபையர் உள்ளே இருந்து மிஷினில் இருந்து தண்ணி அதிகமாக லீக் ஆகிக்கிட்டே இருந்தது. அந்த சர்வீஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு காரணம் என்னென்னா, மெம்பரைன் ஹவுசிங்கோட அந்த மூடி பார்த்திங்கன்னா மேல் பகுதி வந்து உடஞ்சி தண்ணி வந்து அது வழியோடி வெளியில் வந்தது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெம்பரைனோட லைஃப் முடிஞ்சது தான். ஸோ இன்டர்னல் ப்ரெஷர் அதிகமாகி மெம்பரைன் ஹவுசிங்கோட அந்த லாக் பார்த்திங்கன்னா டாப் வந்து தனியாக கலண்டு வந்துடுச்சு. திரும்ப membrane membrane housing inline filter எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணி ஏர்லாக் எல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ஃப்ளோ வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒருக்கா உங்களோட மெம்பரைன், இன்லைன் ஃபில்டர் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணுறது நல்லது. இப்படி சர்வீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தண்ணியும் அதிகமாக கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், தண்ணியோட ஃப்ளோவை பாருங்கள். இதில் தேர்ட்டீன் லேயர் மெம்பரைன் வந்து போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திலே இந்த பன்னெண்டு லிட்டர் வந்து நிரம்புற அளவுக்கு வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் வந்து இருக்கும்.
மெம்பரைன் சர்வீஸ்க்கு நீங்கள் எங்களை கூப்பிடுங்க, உங்கள் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி தருவோம்.